டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமத்தில்லாலே. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி.
கவலையே படாதீங்க, உங்களுக்கு சமைக்க தெரியலன்னு. 7 நாளுக்குள்ள 7 டிஷ்ஷு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மிக சுலபமாக குயிக்காக எப்படி ரெடி பண்ணுறது சொல்லித்தரேன். அதில் நம்ம வந்து இன்றைக்கி காய்கறி ஆணம் எப்படி காய்ச்சலுக்காக பார்க்க போகிறோம். நல்ல சுவையாக மனமிக்க காய்கறி ஆணம் அது எப்படி நான் சொல்லித்தரேன். 100 ml அளவுக்கு ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். சட்டி சூடு வந்ததுக்கப்புறம் ஊற்றிக்குவோம். ஆயில் சூடு வந்தோடனே ஒரு 6 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், அதை ஆயிலில் போட்டு. ஆயில் ரொம்ப சூடாகிடுச்சு. நம்ம 8 பேர் சமைக்கிறதுனால ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் மீடியம் சைஸ், அதையும் போட்டு வதக்கிடுவோம். தக்காளி வதங்கினோடனே காய்கறி எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இந்த காய்கறி கழுவுன காய்கறியை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஏன் எண்ணெயில் போட்டு வதக்கணும்னா காய்கறியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வதக்கணும். அப்போதான் அந்த காய்கறியோட பச்சை வாசம்லாம் நமக்கு இருக்காது. ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள், 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள், ஆச்சியாக இருந்தாலும் சரி சக்தியாக இருந்தாலும் சரி. அது 2.5 ஸ்பூனு மல்லித்தூள். தேவையான அளவு உப்பு போடணும். நீங்கள் எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதாங்க, தண்ணி ஊற்றி வச்சு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். காய்கறி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு சின்ன துண்டு புளி எடுத்து ஊற வச்சுப்போம். காய்கறி வெந்ததுக்கப்புறம் அந்த புளியை கரைச்சி ஆணத்தில் ஊற்றினா ஆணம் முடிஞ்சு. ஒரு இந்த அளவுக்கு சின்ன துண்டு புளி எடுத்து குச்சி போட்டு நல்லா சுடுதண்ணில் ஊற வச்சுப்போம். சுடுதண்ணில் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஊறும். ஆணை கொதிச்சதுக்கப்புறம் காய்கறி வந்து ஆணை நல்லா கொதிச்சு காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. கடைசியாக நம்ம புளியை ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியதுதான். நமக்கு இப்போ ஒரு அற்புதமான காய்கறி ஆணை கிடச்சிருச்சு. இதை நம்ம அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து வேறு வீடியோ நம்ம சந்திக்கலாம்.